தாய் தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பேர் காசிம், திருப்பெரும்புதூர் தொகுதி இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர். நாம் தமிழ் கட்சியிலேருந்து பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் தொடர்ச்சியாக கட்சியிலேருந்து வெளியேறிட்டு இருக்க நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயந்தான், கட்சி வந்து வளர வளர என்ன ஆகுதுனாக்கா தன்னை வளர்க்க நினைக்கிறாங்க தவிர இங்கே பொறுப்பாளர்கள் வந்து கட்சியை வளர்க்க கொஞ்சம் கூட நினைக்கல. கட்சியை வச்சு பேர் எடுக்கிறாங்க. இப்போ சாதாரணமாக இப்போது நான் அந்த கட்சியில் இணைஞ்சி ஒரு 8 வருஷம் ஆகுது. என்னை வந்து பொதுவாக வந்து இப்போது என் பேர் காசிம், எங்கள் சுங்குவாசத்திரம் இந்த பகுதிக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும். என்னை ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க தெரிய வச்சது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழ் கட்சியில் பயணிக்க பயணிக்க தான் நம்ம வெளியே தெரிகிறோம். எல்லோரும் அதே மாதிரி தான். இப்போ இதுலேருந்து என்ன எல்லாரும் யோசிக்கிறாங்கனாக்கா, தன்னை வளர்க்கணும், தன்னை பெரிய ஆள் ஆக்கணும், தன்னை பெரிய ஆள் ஆக்கிட்டு நம்ம இந்த கட்சியை விட்டு வெளியே போனால் அது ஒரு ஆதாயத்துக்காக வெளியே போனால் அடுத்த கட்சிக்காரன் வந்து காசு தராங்களா பணம் தராங்களா தெரில, அதுக்காக ஒவ்வொரு ஆளும் வெளியே போயிடுறாங்க. குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, சீமான் அவர்களை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பெரும்புதூர் 4ஆம் மண்டல தொகுதியில் இப்போ மண்டல பொறுப்பாளர் இருந்தார் மகேந்திரன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியே போகிறதா சொன்னார். நிறைய குற்றச்சாட்டு சொன்னார், கட்சிக்கு மேலே நிறைய குற்றச்சாட்டு சொன்னார். அவரை பற்றி பேசுறதுக்கு அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. முதல்ல சாதாரண மகேந்திரனுக்கு வந்து அவருக்கு அடையாளத்தை கொடுத்தது யாரு? மகேந்திரனுக்கு அடையாளத்தை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தான். இல்லை மகேந்திரன் யாருக்கா தெரியுமா? திருப்பெரும்புதூர் யாருக்கா தெரியுமா? அவருக்கு அடையாளத்தை கொடுத்து மண்டல பொறுப்பாளர் முதல்ல மாநில பொறுப்பாளராக இருந்தார். அதுக்கப்புறம் மண்டல பொறுப்பாளராக அடையாளத்தை கொடுத்து ஒரு வேட்பாளராக நிற்க வச்சு அறிமுகப்படுத்தி மக்கள் இடத்துல கொண்டு சேர்த்தது அண்ணன் தான். இன்னைக்கு அண்ணன் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறார். அண்ணன் நான் அண்ணன் வீட்டுக்கு போனா போவேன், அண்ணனை சந்திப்பேன், கொள்ளுவேன், நான் அனுமதி கேட்டால் மறுக்கப்படுறாங்க அப்படின்றாரு. அது முழுக்க முழுக்க தப்பு. நான் அண்ணன் அமெரிக்காவில் இருக்கிறாரு, பாஸ்போர்ட் கூட பிடிங்க வச்சுட்டாங்க அண்ணன். அண்ணனாவோ அமெரிக்காலையும் வேற எங்கன்னா சுற்றுற மாதிரி. அண்ணன் எங்கே இருக்கிறாரு? வீட்டை விட்டாக்கா அலுவலகத்துக்கு வர, அலுவலகத்தை விட்டா வீட்டுக்கு வர்றாரு, அவ்வளோதான் கண்டி. ஏன்னா கூட்டத்துக்கு போகிற கூட்டத்துக்கு கூட மகன் தான் கூட போவார், வேற யாரும் அவரு வேற யாரும் போக மாட்டார், மகன் தான் கூட போவார். அப்படியே படால நான் அண்ணனை சந்திக்க முடியலன்றாரு. அது பெரிய தப்பு.
என்ன முரண் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன முறைன்னு இருக்கும், என்ன முறைன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து பொறுப்பாளர் யாருன்னா போட சொல்லியிருப்பாரு. அவர் சொல்ற பொறுப்பாளர் போட்டாக்கா கட்சி உருப்படாது. ஏன்னா கட்சி வந்து இருக்கிற பொறுப்பாளர்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க. அவர் சொல்ற பொறுப்பாளர் போட்டாக்கா கட்சி உருப்படாது. அதனால அண்ணன் என்ன பண்ணானாக்கா, வேலை செய்ய கட்சிக்கான வேலை செய்ய ஆளுங்களை வந்து அண்ணன் தேர்வு பண்ணி போட்டுட்டு இருக்காரு. அந்த முறை என்ன இருக்குன்னு கண்டி, மற்றபடி எந்த முரணா இருக்குதா எனக்கு தெரியல. வேற என்ன முரண்?
இல்லை, இப்போ அவர் போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிக்கு போகலை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு, தமிழ் தேசியம் அப்படின்னு தான் பேசுறாரு.
உங்களுக்கு தெரியாது என்ன இருக்கு. இப்போ அந்த இவரு வெற்றிக்குமாரன் வந்து அவங்க வந்து ஒரு சூழ்ச்சியின் காரணமாக நாம் தமிழர் கட்சி எப்படியாச்சும் கூடாத்த காலி பண்ண திட்டமிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த டீம்ல உள்ளவங்க என்ன பண்றாங்கனாக்கா, இப்போ ஒரு சிலர் என்ன பண்றாங்கனாக்கா, யார் யார் இப்போ நாம் தமிழ் கட்சியில கொஞ்சம் அண்ணன் மேல கோபமா இருக்கிறாங்களா, உடனே அவங்களை தொடர்பு கொண்டு என்னப்பா உனக்கு அது மாதிரி பண்ணிட்டாரா, உனக்கு இது மாதிரி பண்ணிட்டாரான்னு சொல்லிட்டு உடனே அந்த மாதிரி இந்த மாதிரி பதிவு பண்ண அவங்க தப்பான கருத்துக்களை அவங்க சொல்றாங்க. இந்த அறிவு கட்ட முண்டவங்களும் தண்டவங்களும் அதை கேட்டுன்னு செயல்படுறானுங்க தவிர மற்றபடிலாம் எந்த ஒரு முரண்பாடுமே இல்லையே. இப்போ நான் இருக்கிறேன்னாக்கா சாதாரண, இப்போ நான் ஒரு இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளராக இருந்தேன். மாவட்ட செயலாளராக இருந்து அப்ப என்ன அண்ணன் பொறுப்பை கலைச்சிட்டாரு. பொறுப்பை கலைச்சோன்னா சாதாரண உறுப்பினர் தான். நாளைக்கு அண்ணன் கூப்பிட்டு இந்த பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்புக்கான வேலை செய்ய போறேன். இல்ல தம்பி நீ செய்ய வேணாம், இன்னொருத்தர் செய்யணும்னா அதை கடந்து அதை விட்டுட்டு அடுத்த தம்பிக்கு வழி விட்டு போகணும். அதுதானே. இதுல என்ன இருக்கு?
இல்ல, இப்ப வெற்றிக்குமார் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாங்க, அதுல போய் சேர்ந்துக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்களா? அவங்க தான் இப்ப போய் வேற இதுல சேர்ந்துட்டாங்க.
அவரு எப்படி அதான் சொல்றேனே, எல்லாம் இப்ப எப்படி சுத்தினாலும் எல்லாரும் வந்து இந்த திராவிட சித்தாந்தத்துக்கிட்ட தான் போவாங்க. பொதுவா ஒரு ஒரு அண்ணன் சொல்றதுதான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து இந்த 65 ஆண்டு காலமா இந்த திராவிடத்தை ஒழிக்கிறதுக்காக இந்த தமிழ் மண்ணுக்கும் இந்த தமிழ் மண்ணுக்கு போராடக்கூடிய செந்தமிழ் சீமான் அவர்கள் போராடி கொண்டு இருக்கிறாங்க, எப்படியாச்சும் உடைச்சிடணும்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆள் உருவாகி வந்துட்டே இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மாதிரி இப்போ வெற்றிக்குமார் அவங்களுக்கு இருந்த எப்படி சொல்றது, சீமான் அவர்கள் வளர்ந்துட்டாரு, அவர் பேர் எடுத்துட்டாரு, நம்மளால வளர முடியலன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க தனியா போனாங்க. போன சொல்ல அவங்க தனியா போனாங்க, அவங்களால வளர முடியல. சரி இருக்கிற குடாத்தையும் காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு சுத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு தனிப்பட்ட கருத்து வேறுபாடு ஏதாவது இருக்கா அவர் கூட, மகேந்திரன் கூட?
யார் கூட? மகேந்திரன் கூட தனிப்பட்ட கருத்து வேறுபாடு சொல்லணும்னா நிறைய அவரை பத்தி சொல்றவங்களுக்குலாம் ஒண்ணும் இல்லைண்ணா. அவரை பத்தி சொல்றது என்ன இருக்குது? அவரை பத்தி சொல்றது ஒண்ணும் இல்லை, அது டோட்டலா வேஸ்ட். அது எப்போ வந்து தான் பயணிச்ச பாதையை வந்து திரும்பி காரி துப்புறான்னா அவனை பத்தி என்ன பேச முடியும்?
இல்ல, நான் இல்லைன்னா தொகுதி இல்லைன்ற மாதிரி பேசுறாரு அவரு.
பேசுறதுக்கு ஒண்ணு ஆடா காமெடியா இருக்கு. நான் இல்லைன்னா தொகுதி இல்லைன்னா புரியலையே. ஆனா அடையாளமே செந்தமிழ் சீமான் தானே அடையாளம்.
இல்ல, வாக்கு அதிகமா நான் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு கூட.
அப்ப மத்தவங்க நான் கழட்டி இருந்தாங்களா? வாக்கு அதிகமா எங்கன்னா இறங்கி போய் ஓட்டு கேட்டிருக்கியா? ஒன்னும் இல்ல, ஒரு வேட்பாளர் போறாருனாக்க கார்ல உட்காந்துட்டு போவ நீனு இறங்கி போயிட்டு ஒரு ஓட்டு கேட்டிருக்கியா எங்கேயாச்சும்?
ஏன் நீங்க அந்த தெருவுங்கள்ல எல்லாம் வந்தது இல்லையா அவரு?
அதெல்லாம் கிடையாது கிடையாது. வேணா அவருடைய அவர் எங்க அம்பத்தூர் தானே, அம்பத்தூர்லயே கேட்டு பாருங்க, அம்பத்தூர்லயே கேட்டு பாருங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுண்ணா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொறுப்பாளர் போடுறாரு அண்ணன். இப்போ ஒரு மண்டல பொறுப்பாளராக போடுறாருனாக்கா அவரு எதுக்காக போடுறாரு? கட்சியை கட்டமைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போகணும் பொறுப்பாளராக போடுறாரு. அந்த பொறுப்பாளர் அந்த பொறுப்புக்கான வேலை தான் அவர் செய்யணும். அவர் என்ன பண்றாருனாக்கா, தனக்கான ஆள் அந்த எப்படி சொல்றது, ஆறு சட்டமன்ற தொகுதியா, அந்த சட்டமன்ற தொகுதி அங்க ஒரு 5 பேர், இங்க ஒரு 5 பேர், ஒரு 30 பேரை சேர்த்துக்கின்னு அவர் தனியா சீமான் அவர்கள் ஒரு கட்சி ஒண்ணு கட்டமைச்சாக்கா தனியா இவங்க ஒரு கட்சியை கட்டமைக்கிறது,
ஒரு படை ஆரம்பிக்கிறாரு.
தனியா ஒரு படை ஆரம்பிச்சுக்கிறது. இவருக்காக ஒரு இவருக்காக ஒரு கூட்டம், இவர் எங்கெங்க போறாரோ நின்று வணங்க சொல்றது, இதெல்லாம் எதுக்கு? அது
இல்ல, அது இருக்குன்றீங்களா? அது
அது இருக்கு, அது இருக்கு. இப்ப கட்சியில இருந்து போறாங்கன்னா எதுக்கு போறாங்க? அவர் ஒரு பொறுப்பாளர் சொல்லியிருப்பாரு, அந்த பொறுப்பாளர் வந்து அண்ணன் அறிவிச்சிருக்க மாட்டாரு. அந்த கோபத்தினால தான் இது மாதிரி பண்றது, மற்றபடிலாம் ஒண்ணுமே கிடையாது. கட்சிக்கு வேலை செய்யக்கூடிய ஆளா போறாரு அண்ணன், இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, இப்ப தொகுதி சார்ந்த எல்லா உறுப்பினர் கூடயும் முரண் இருக்குன்றீங்களா?
தொகுதி சார்ந்து எல்லா உறுப்பினர் கூட கண்டிப்பா இணக்கமா போனதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இல்ல இணக்கமா போயிருக்காரா?
இணக்கமா போனது வாய்ப்பே கிடையாது. அண்ணன் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சார், மகேந்திரன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சாரு. எப்பவுமே தம்பி மகேந்திரா தம்பி மகேந்திரனா கூடுவாரு. ஆனா அவ்வளவு நம்பிக்கை வச்சவருக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்றது? இப்போ எப்படி சொல்றது, இப்போ ஒரு எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு கேட்க போறாங்க, அவர் வாகன காரு பின்னாடி வருவாரு, முன்னாடி வேட்பாளர் போறாருனாக்கா வேட்பாளர் மட்டும் வாகனத்தை நிக்கிறாரு, வேட்பாளர் மட்டும் வாகனத்தை நிக்கிறாரு. அங்க என்ன பண்ண, அந்த உறவுகள் பக்கத்துல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்து தொகுதி உறவுகள் என்ன பண்றாங்கனாக்கா வேட்பாளர் கூட ஏறி நிக்கிறாங்க, கூட நிக்கிறாங்க. அந்த கூட ஏறி நின்றவர் வந்து அவருக்கு பிடிக்காத ஆள், யாருக்கு? மகேந்திரன் பிடிக்காத ஆளா இருக்கிறதுனால உடனே என்ன பண்ண, கூட இருக்கிற தம்பியை சொல்லி உடனே அந்த அவன் எதுக்கு வாகனத்துல ஏறினா, அவனை கீழே இறங்கு, அவனை கீழே இறங்க சொல்லு, அவன் எதுக்கு ஏறினா, அந்த மாதிரிலாம் வேலை பண்ணி குட்டிச்சோரை ஆக்கி நாசமா ஆக்கி திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை உருப்படாத ஆக்கின வேலை தான் மகேந்திரன் பண்ண வேலை. மற்றபடிலாம் ஒரு பெரிய
இப்ப இல்ல, வேட்பாளர் கூட மேல ஏறி நிக்கிறாருன்னா அவர் பரப்புரையில தானே ஏதாவது பேசிட்டு வருவாரு, வாக்கு சேகரிக்கிறதுக்காக பேசுவாரு, அவருக்கு அதுக்குத்தானே ஏறி நிப்பாங்க.
அதுக்குதான் ஏறி நிப்பாங்க. அது எப்படின்னாக்கா இவன் சொல்ற ஆள் தான், மகேந்திரன் சொல்ற ஆள் தான் வண்டியில ஏறி நிக்கணும், வேட்பாளர் நிக்கணும்.
வேட்பாளர் கூட நிக்கணும்.
இவருன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. எப்படின்னாக்கா ஒரு வேட்பாளர் போட்டாரா, அந்த வேட்பாளர் வந்து எப்படின்னாக்கா அவர் இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் அவரு டீ சாப்பிடணும், இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் ஒரு எங்க ஏதோ ஒரு அவருடைய சுய இது கூட இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு இதுவை பண்ணி வச்சிருந்தாரு, ஒரு செட்டிங் பண்ணி வச்சிருந்தாரு. என்ன மத்தபடி ஒரு வேட்பாளர் போறாங்க, ஒரு தொகுதி பக்கத்து தனியா போறாரு, வேட்பு தனியா இருக்கிறாரு, ஓரளவுக்கு ஏமா நாம் தமிழ் கட்சி ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வண்டியில வேணும். அதுக்காக என்ன பண்றானாக்கா அந்த பக்கத்து தொகுதியை சேர்ந்த நண்பர் என்ன பண்ணாரு, அந்த வாகனத்தை ஏறுறாரு. ஏறின உடனே இவர் என்ன பண்ணா, கூட இருக்கிற தம்பியை கூப்பிட்டு அவன் எதுக்கு வண்டியில ஏறினா, அவனை முதல்ல கீழே இருக்கு, அவனை பெரிய மயிரா, அவனை கீழே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எப்படி சொல்றது ஓப்பனா வண்டியை நிறுத்தி கீழே இறக்கி விட்டு கதெல்லாம் இருக்கு.
மேல எடுத்த வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு
சொல்ல விட்டாதானே, நீ சொல்ல விட்டாதானே. போக முடியல, டமாசா இருக்கணே. நாளைக்கு ஒண்ணு செய்யுங்க, நாளைக்கு என் கூட வாங்க, நேரா போகலாம். தலைமையில் அண்ணன் இருப்பாரு, அண்ணன்ட்ட வாங்க, போயிட்டு காஃபி டீயோ காஃபி டீ சாப்பிட்டு வரலாம் வாங்க. அதெல்லாம் ஒரு கதையா? யாரானா எங்க தமிழ்நாடு இருக்கிற எல்லா தமிழ்நாடு உறவுகள் எல்லாருமே நேரா வராங்க, அண்ணனை சந்திக்கிறாங்க, பேசிட்டு போயின்னு தான் இருக்கிறாங்க. இதுல யாரு உங்களுக்கு என்ன பர்மிஷன் வாங்குறதுக்கு? பர்மிஷன் வாங்குறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அண்ணன் எங்க தானே இருக்கிறாரு? அண்ணன் எங்க இருக்கிறாரு? வீடை விட்டு அலுவலகம் வராரு, சந்திக்க போறோம். இல்ல சந்திக்க முடியல, இப்ப நாங்க உறுப்பினர், நாங்க அலுவலகம் சந்திக்கணும். நீங்க தான் அண்ணன் வீட்டுக்கு போறாள் தானே பண்ணின்னு நீயே பெட்டியில சொல்றிய, நான் அண்ணன் வீட்டுக்கு போய் நேரா போய் சந்திப்பேன்னு சொல்லிட்டு நீ பர்மிஷன் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நேரா போன அண்ணா என்னென்ன பிரச்சனை, என்ன உங்களுக்கு மன விருப்பம், நான் உங்களுக்கு பதிவு போட்டேன்னா ஏன் அந்த பதிவு நீ ஏன்னா எனக்கு பதில் போடல, நீ கேட்டுப்போ. அப்போ நீ தப்பு பண்ணியிருந்தா தானே, உனக்கு அந்த மன வருத்தம் வருது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், இது அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால அண்ணன் நம்மளுக்கு இது மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுது இல்ல, இப்படி தப்பு பண்ணிருக்கல்ல, தப்பு பண்ண பேர் தானே உனக்கு அண்ணன் உன் மேல கோவப்பட போறாரு. இத்தனால அண்ணன் உன் மேல வந்து தம்பி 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 மகேந்திரனாலும் கூப்பிட்டவரு திடீர்னு உன் மேல வந்து இந்த மாதிரி நீ சொல்ற மாதிரி இருந்தா கூட இவ்வளவு கோவப்படுறதுக்கு காரணம் தப்பு பண்ணிருப்பல்ல, செஞ்சிருப்பல்ல. அதுக்கு எதுக்கு தேவையில்ல மீடியா முன்னாடி வந்து அங்க அதுவும் நீ போய் லெட்டர் பேட் போட்ட கட்சிட்டு வெளியே போயிட்ட, நீ என்ன பண்ற? காலை ஒரு மீடியா சந்திக்கிற, மாலை ஒரு மீடியா சந்திக்கிற, அத்துல ஒரு மீடியா சந்திக்கிற, இது என்ன? இது கேவலமான பொழப்பு இல்ல.
இல்ல, இப்ப மீடியா சந்திக்கிறேன்னா அவங்கள வந்து ஒரு அடையாளப்பட்டிருக்காரு, அவரை கூப்பிட்டு அங்க பேட்டி எடுக்கிறாங்க.
மீடியா சந்திக்கிறாங்க, கூப்பிட்டு அடையாளப்படுத்திருக்காரு, பேட்டி எடுக்கிறாங்க, அது ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல. நீ ஏன் பொய்யான குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்கேன்ற?
இல்ல, இப்ப அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்றீங்க.
எல்லாமே பொய் தான். இதுல எது உண்மை? எதுனா ஒண்ணு உண்மையா? வேட்பாளர் அண்ணன் வேட்பாளர் போடலன்றாரு, அதுவே பொய், அதுவே நான் பொய்ன்றேன். அண்ணன் வந்து இந்த 2024க்கு ஒரு வேட்பாளர் அண்ணன் முதல்ல ஒரு வேட்பாளர் கொடுக்குறாரு, ஒரு மருத்துவர். அந்த மருத்துவர் கொடுத்து அந்த மருத்துவர் என்ன பண்றாருனாக்கா, நான் அவர் உடனே அந்த வேட்பாளர் இந்த மருத்துவரை வந்து என்ன சொல்லி அந்த மருத்துவர் மனசை கிடைச்சாச்சு. அடுத்த மருத்துவர் அண்ணனை ஒரு வேட்பாளர் கொடுக்குறாரு. கொடுக்குற மருத்துவரை நான் ஏதாவது சந்திக்கிறோம், நான் அது கூட நானும் கூட தான் போறேன், நானும் கூட போறேன், ஒரு 2-3 தமிழும் கூட போறோம். கூட போயிட்டு அண்ணன் என்ன பண்ண, ஒரு வேட்பாளர் மருத்துவர்ன்றோம். சரி நாங்கள் கண்டிப்பா சிறப்பான ஓட்டு வாங்கி தரோம்னு சொல்லிட்டு பேசிட்டு வரோம். ஏன் யாருக்கும் தெரியாமலாம் ஒன்றும் போடலையே. இப்போ தெரியாம போட்டோம்னாக்கா அண்ணன் அறிவிப்பு போட்டுருந்தோம் லெட்டர்ல, எப்பா இவர் தான் உனக்கு வேட்பாளர், இந்த ரவிச்சந்திரன் சொல்லிருக்கேன் இவர் வேட்பாளர்னு சொல்லிட்டு அண்ணன் லெட்டர் போடணும். அப்பெல்லாம் லெட்டர்லாம் போடல. அண்ணன் கூப்பிட்டு அவரோட அலுவலகத்துல அண்ணன் கூப்பிட்டு இவர் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 பேர் போனோம். 10 பேர் முன்னாடி அண்ணன் அறிமுகப்படுத்துறாரு வேட்பாளரை. இதோட என்ன ஒரு கட்சியோட தலைவர் பண்ணணும்னு என்ன இருக்கு? எதனா ஒரு கட்சி தலைவர்கிட்ட நீ இப்போ திராவிட, நீ இப்போ நீ திராவிடர் போக போற, திராவிட போய் நீ பேச முடியுமா? உன்னால நின்று பேசிடுவியா?
ஒரு நின்று பேசி நம்ம பார்க்கலாம். சேரை போட்டு கையை கட்டின்னு உக்காந்துக்கணும். இப்படி கேரை கட்டிட்டு ஐயா அம்மான்னு உக்காந்துக்கணும். அங்க போயிட்டாக்கா இங்க நின்று பேசுற முதல்ல இந்த மாதிரி பதிவு போட்டுனுக்கிற, இந்த மாதிரி பதிவு போட உனக்கு தைரியம் உனக்கு எங்கேருந்து வந்தது? இவ்வளோ தைரியம் உனக்கு எங்கேருந்து வந்தது? நாம் தமிழ் கட்சி தான் குத்துது. ஒண்ணுமே இல்லாத ஆளை உன்னை அடையாளம் பத்தி விட்டு கட்சியை பயன்படுத்திக்கின்னு உன்னோட வியாபாரத்தையும் தொழிலையும் நீ வளர்த்துக்கின்னு இன்னைக்கு கட்சியே நீ குறைன்னு சொல்றனாக்கா கடவுளை நம்ம என்ன பண்றது? காலத்தின் கொடுமை.